அனுமரையே பிரம்மாஸ்திரத்தை வைத்து சிறைப்பிடித்தானா இந்திரஜித்? தங்கை சூர்பனகைக்கு நடந்த கொடுமைக்கு பழிவாங்க ராவணன் சீதையை இலங்கைக்கு தூக்கி வருகிறார். அனுமனும் தூதுவனாக அசோகவனத்தில் நுழைகிறார். அனுமனை பிடிக்க முதலில் ராவணனின் 7 பேர பிள்ளைகளான பிரகஸ்தானின் மகன்கள் முயற்சி செய்கிறார்கள். ஆனால் அனுமன் ஒரு மரத்தை பிடுங்கி அவர்கள் மேலே போட்டு 7 பேரையும் கொல்கிறார். அதற்கு பிறகு வரும் படைகளையும் துவம்சம் செய்கிறார். அடுத்ததாக ராவணனின் 16 வயது மகன் அக்ஷயகுமாரன் வருகிறான். அவனுக்கும் அனுமனுக்கும் இடையே மிகப்பெரிய ஒரு போர் நடக்கிறது. அனுமானே வியந்து போகும் அளவிற்கு ராமாயணத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளது. வேறு வழியில்லாமல் அவனையும் கொன்று விடுகிறார் அனுமன். இதை கேட்ட ராவணன் இந்திரஜித்தை அழைத்து அனுமனை உயிரோடு பிடித்துக் கொண்டு வா என்று உத்தரவிடுகிறார். உடனே அசோகவனம் புறப்பட்ட இந்திரஜித் அங்கு அனுமனை பார்த்தவுடன் எந்த ஒரு சண்டையும் போடவில்லை. நேராக பிரம்மாஸ்திரத்தை பயன்படுத்துகிறார். அதுவும் எப்படி என்று பாருங்கள். இதுவரை அஸ்திரங்களை அழிப்பதற்காகத்தான் பயன்படுத்தியுள்ளனர். ஆனால் இந்திரஜித் மட்டும்தான் பிரம்மாஸ்திரத்தை வைத்துக் கொள்ளாமல் அனுமானை கட்டி போடுகிறார். அனுமான் எப்பேற்பட்ட பலசாலி என்று நம் அனைவருக்கும் தெரியும். சூரிய தேவனையே விழுங்க பார்த்தவர், விஷ்ணுவின் சுதர்சன சக்கரத்தையே விழுங்கியவர், சனி தேவனையே தன் தலையில் தூக்கி வைத்தவர், துரோணகிரி மலையையே ஒரே கையால் தூக்கியவர். அப்பேற்பட்ட அனுமரையே தன் அஸ்திரங்களை வைத்து கட்டி போடுகிறான் மேகநாதன். ஆனால் அனுமான் தானே விரும்பி பிரம்மாஸ்திரத்தை அவமதிக்க கூடாது என்று கட்டுப்பட்டார் என்று நிறைய பேர் கேட்கலாம். ஆனால் இதில் கவனிக்கக்கூடிய விஷயம், அனுமரே விருப்பத்துடன் கட்டுப்பட்டார் என்றாலும் யாரிடம் பிடிபட்டார் என்று உள்ளது அல்லவா? அதனால்தான் அனுமனையே கட்டி போட்ட ஒரே ஆள் இந்திரஜித் மட்டும்தான். அதற்கு பிறகு அனுமான் இலங்கையை எரித்துவிட்டு செல்கிறார். அதை பார்த்த இந்திரஜித் ராவணனிடம், தந்தையே, சீதையை நாம் விட்டுவிடலாம் என்று கூறி பார்க்கிறார். ஆனால் ராவணன் அதை மறுத்து விடுகிறார். தன் தந்தைக்கு தெரியாத தர்மம் அதர்மமா என்று இந்திரஜித்தும் அப்படியே விட்டு விடுகிறார். ஒருவேளை நீங்கள் இந்திரஜித் இடத்தில் இருந்தால் யாரின் பக்கம் நிற்பீர்கள்? உங்கள் குடும்பத்தின் பக்கம் அல்லது தர்மத்தின் பக்கம்?